உன்னை சுற்றி கழுகு குரங்கு மனைய மனுஷன் மாதிரி ரூபத்தில் நிறைய பேர் ரசிங்கெல்லாம் ஆகிட்டுக்குது. நீங்கள் மாதிரி இறக்கமாகறன்ற பேரில் என்ன ஆகிடக்கூடாது? தன் நிலையை இழக்காமல் வாழணும். யாரை நான் இழக்கக்கூடாது? என்னை இழக்கக்கூடாது. என்னை இழக்க மாட்டேன். அது பேர் தான் அன்பு. அன்புனா நீங்கள் என்ன நினச்சிங்க? ஒன்று இழந்துருது பேர் அன்பா. ஆமாம், நான் உனக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நீ என்ன செஞ்சேன்னு ஏன் கேட்குறீங்க? யாரும் உனக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. உனக்கு என்ன நீ செஞ்ச? நீ தானே திறந்து விட்ட. நாய் உள்ளே வந்ததுக்கு காரணம் யார்? கண்ட கசமால உன்னை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது யார்? கணவன்ற பேரில் மனைவின்ற பேரில் ஏமாத்துறது யார்? நீ ஏன் ஏமாந்த சொன்னவியா இருக்கிற? மனைவி சொல்கிறான்றதுக்காக வாழாமல் போனது யார் குற்றம்? கணவன் சொல்கிறதுக்காக பாடாமல் போனது குற்றம் யார்? அவன் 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 இஷ்டத்துக்கு வாழணும், என் இஷ்டத்துக்கு என்ன அப்பா? என் தேவை என்ன? புரியுதா? சொரிஞ்சிக்கலாமா வேணாவா? சொரிஞ்சிக்கலாமா வேணாவா? ஊரில் தான் சொரிஞ்சிக்கணும்னு சொரிஞ்சிக்க வேண்டியது இல்லை. சொரிஞ்சிக்கணும்னா கூட எங்கே சொரிஞ்சிக்கணும்? ஐயா வந்து சொரிஞ்சிக்க சொன்னார், கையை அப்படி நீட்டி இடது கையை வலது கையை எடுத்து போய் முட்டி எல்போ பக்கத்தில் வச்சு சொரியணும். அப்படியா சொரிவேன்? எப்படி சொரினா? எங்கே ஊரில் இருக்குதோ அங்கே தானே பண்ணா. அப்படி தானே மொத்தமாக சொரிஞ்சிக்க முடியும். இப்போ இறக்கப்பட்டன்றீங்க, கற்று வச்சின்னு வாழ்ந்துங்கிறீங்க. நீங்கள் அன்பு கூட கற்று வச்சுங்கிறீங்க. அப்படியே பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? பாட்டு நல்லா தான் இருக்குது, கேட்டீங்க. அப்படியே பண்ணீங்க. பொண்டாட்டி பெருசாக வெளில துச்சுனுக்கிறா, அம்மா வந்து தலைவலி தைலம் தேய்ச்சிங்கிறீங்க. மனுஷனா நீ? தலைவலி சாதாரண விஷயம், அவள் எப்போ பார்த்தாலும் தைலத்தோடு துஞ்சிங்கிறோம். பொண்டாட்டிக்கு இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை புள்ள வர்றதுக்கு ஒரு வலி வந்தது. அங்கே யாரை முதல்ல கவனிங்கண்ணா? பசு தங்கம் புது வெள்ளி ப மாணிக்கம் மணி வைரமா? எந்த நேரத்தில் யாரை கவனிங்கனையா? அம்மா அம்மான்னா சும்மா இல்லை, கரெக்ட் தான். உன்னை உருவாக்கி குத்தவோ எல்லாம் சரி. இப்போ அவளுக்கு சும்மா தலைவலி இவளுக்கு. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா ஐசி ரயில்வே ஹாஸ்பிட்டலெல்லாம் ஓபி சீட்டில் உட்காந்துப்பாங்க லைனில். ஒருத்தர் ஸ்ட்ரெச்சரில் போட்டு தூக்கின்னு வந்து நேராக உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் நேரம் ஆகிட்டு போயிடுவாங்க. நம்ம ஏன் சண்டை போட முடியும் லைனில் வந்துட்டு?